எங்க வந்திருக்கோம்? பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்களும் வாங்க பார்க்கலாம், கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பார்க்க முடியாத தூரத்துல நீ இருந்தாலும் பார்க்குற இடமெல்லாம் உன்னோட ஞாபகமாகவே இருக்கும்.
நம்ம ஸ்பெஷல் முருகனுக்காக ஸ்பெஷலாக மாலை வாங்கிக்கிட்டு இந்த கோயிலுடைய சிறப்பை வந்து சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கருங்காலி மாலையோட சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, அது அணியிறதுனால பஞ்ச பூதங்களின் துணை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே இல்லாமல் எதிர்மறை சக்திகள் விலகி பல தோஷங்கள் நீங்கி முக்கியமாக ராகு கேது தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் வந்து இங்கே வந்து வழிபடுறது மூலயமா அவங்க குலதெய்வ வழிபாட்டை பூர்த்தி அடையிறதும் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போங்க.
நீங்க போங்க.
போங்க, நான் வர்றேன், போங்க. வருவேனே, போங்கண்ணே.
இந்த கருங்காலி மாலை அணியறதுனால பல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குதுன்றாங்க. சயின்டிஃபிக்காக இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உடல் சூட்டை வந்து தணிக்குன்றாங்க, மன அழுத்தத்தை வந்து நீக்குன்றாங்க. மன அழுத்தம் குறைஞ்சாலே பல விஷயங்கள் நம்ம விட்டு போயிடும்னு சொல்லுவாங்க, துன்பங்கள். ஸோ நம்பிக்கையோடு இந்த மாலை கூட அணியலாம். இந்த போர்டில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகர் கோயிலில் வந்து நவாஷ சிலை செஞ்சார்ல போகர் சித்தர், அவருடைய சீடன் வந்து திருக்கோயிலூர் சித்தர்னு சொல்கிறாங்கங்க. அவர் வந்து வழிபட்ட சிலையை தான் வந்து முருகன் சிலையை வந்து இங்கே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மூலவர் சன்னதின்ற மாதிரி ஸ்பெஷலாக கிடையாது. இப்போ பார்க்குறீங்கல்ல, இவர் வந்து சங்கிலி கருப்பசாமி. இவரோட சிலை பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் செய்யப்பட்ட சிலை. இது வந்து 16 அடி உயரத்தில் செஞ்சுருக்காங்க. ஒரே கற்களில் செஞ்சதுனால இதோட ஸ்பெஷல் வந்து எனக்கு சூப்பராக கம்பீரமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பைரவரும் இருக்கிறாரு.
அடுத்து நம்ம வந்து செல்வ விநாயகர் இவரை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு தாங்க எல்லா இடத்துக்கும் போவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகன் நின்ன கோலத்தில் இருப்பார். இவர் வந்து பூமியிலேருந்து 16 அடி ஆழத்தில் வந்து வழிபடுறாங்க. சிலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து செம்புனால செய்யப்பட்டது. அதனால தான் இவருக்கு வந்து பாதாள செம்பு முருகன் என்று சொல்கிறாங்க. இவரை பார்க்க வரணும்னா 18 படியை ஏறி இறங்கி தான் இவரை பார்க்கணும். ஸோ இவரை பார்த்துட்டு சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம் பாருங்க. சின்னதாக தான் இருக்கும், ஆனால் சின்னதாக இருந்தாலும் கழுகு சிறுத்தாலும் வீரியம் பெருசுன்ற மாதிரி பல ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் வந்து விபூதி மட்டும்தான் கொடுக்குறாங்கங்க. அந்த விபூதி வந்து மூலிகை பொருட்களால் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. 18 வகையான மூலிகை கொண்ட அந்த விபூதியை சாப்பிட்டாலும் பூசிக்கினாலும் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இளையராஜா இருக்கார்ல மியூசிக் டைரக்டர், அவர் கூட வந்திருக்காரு பாருங்க. இந்த பாடல் கூட அவர் பாடியிருக்காரு. இந்த கோயிலுக்காக நிறைய ஃபேமஸான பர்சன்ஸ்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான கோயில் கூட சொல்லலாம். ஃபிலிம் ஆக்டர்ஸ்லேருந்து பொலிட்டீஷியன்ஸ்லேருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லேருந்து எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. கோவிலில் வந்து ஸ்பெஷல்லி ஃபார் ஆர்மி பர்சன், காவல்துறையில் இருக்காங்களே அவங்களுக்குலாம் வந்து சிறப்பு மரியாதையை வந்து செய்கிறாங்க. பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. கோவிலோட முக்கிய சிறப்பு அம்சமாக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயமும் கூட. இந்த கோவிலில் வந்து ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னுட்டு ஒரு சிவன் சன்னதியும் இருக்குது. அது வந்து 36 அடி ஆழத்தில் இருக்குது பாருங்க. அது வந்து இந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்கிறாங்க. இந்த சிவனில் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் சில பேர் காசு போடுறாங்க. அதை போடக்கூடாதுன்னுட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை மக்கள் தெரியாமல் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. ஹரஹர மகாதேவா போற்றி, ஹரஹர மகாதேவா போற்றி, சிவசக்தியே போற்றி.
ஏதோ இந்த கோவிலில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்ச விஷயங்கள் கொஞ்சமாக இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அப்படியே வாங்க, அன்னதானம் போடுறாங்க. எப்பயுமே வந்து அன்னதானம் நடக்கும் இங்கே, ஸ்பெஷலாகவே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மதிய லஞ்சுக்கு நீங்கள் சாப்பிடவே வேண்டாம், இவங்களே வந்து ஆர்கனைஸ் பண்ணிடுறாங்க. பிளான் பண்ணி வந்தீங்கன்னா மதிய லஞ்ச் நீங்கள் நம்ம கோவிலே சாப்பிட்றலாம். சுட சுட இருக்கும், நல்லா அருமையாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட்டு பொரியல் எல்லாமே வச்சாங்க, ரசம் குழம்பு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலும், பழனியிலேருந்து 3 கிலோமீட்டர் பயணத்திலும் இந்த கோவில் அமைந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து வழிபடலாம்.